Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் நம்முடைய புதுயுகம் தொலைக்காட்சி வாயிலாக பன்னிரண்டு ராசி நேயர்களுக்கான ராசி பலன்களை ரொம்ப துல்லியமாகவும் அற்புதமாகவும் யதார்த்தமாகவும் சொல்லிக் கொண்டு வருபவர் நேர்களாகிய உங்களுக்காக இன்றைய தினமும் பன்னிரண்டு ராசி நேர்களுக்கான ராசி பலன்களை சொல்றதோட மட்டுமில்லாம உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளிப்பதற்காக இணைந்திருக்கிறார் ஜோதிஷாச்சாரியார் திரு Magesh Iyer அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமர்ப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகார்யேஷு சர்வதாம். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. வணக்கம்
சார். நிகழ்ச்சி தொடக்கத்திலேயே நேர்கள் இருக்காங்க, பேசிட்டு வந்துடலாமா?
ம்
வணக்கம். நேரம் நல்ல நேரம் ராசி பலன்கள் நிகழ்ச்சி. உங்க பேர் சொல்லுங்க.
மணிமேகலை,
எந்த ஊர்ல இருந்து?
பள்ளிக்கரணை, சென்னையில இருக்கேன்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காக தான் கேட்குறேன்.
உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
எனக்கு வயது வந்து முப்பத்தி நாலு நடக்குது.
சரி.
மிதுன ராசி, சாரி துலா ராசி, விசாக நட்சத்திரம், கும்ப லக்னம்.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
வணக்கம்மா.
இப்போ வந்து வணக்கம் சார். எனக்கு உங்ககிட்ட பேசணும் ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்ககிட்ட பேசுறது.
நன்றி.
உங்களை அப்பாயின்மெண்ட் பார்க்கணும், ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் டைம் செட் ஆகல, அதனால சரி பார்த்துட்டு வரலான்னு இருக்கோம்.
சரி, கண்டிப்பாக வாங்க.
Okay sir, thank you. உங்களை பார்த்தாவே எனக்கு ஒரு பிளசண்டா, எப்படி சொல்றது, ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப் இருக்கும்.
ம் ம்
அது எப்படி சார் நீங்க என்ன பண்றீங்க?
பூஜை தான், மந்திரம், நிறையா சாமியை வேண்டுறது, முருகப்பெருமானோட.
பூஜை பண்ணீங்க? ஓ இப்
இப்போ இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொல்கிறேன்ல, என்னென்னா வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு.
ம் ஆ அந்த ஆமா, அது சொல்லிட்டே இருப்பீங்க. நான் அது ரெகுலரா கேட்டுட்டே இருப்பேன்.
நீங்கள் நீங்கள் வந்து நம்ம சதா காலம் அந்த முருகரை பற்றி சிந்தனை பண்ணிகிட்டே இருங்க, நிச்சயமாக நீங்களும் பாசிட்டிவாக மாறுவீங்க.
ஆமா. Okay okay, thank you sir.
ம்
நான் ரொம்ப பக்தி, கோவில் போகணும், நிறைய சாமியை பார்க்கணும், அதுதான் எனக்கு இருக்கிற சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷமா யோசிப்பேன்.
ம் அப்போ நிறைய கவலை இருக்கான்னு?
ஆமா, என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஹெல்த் இஷ்யூ நிறைய இருக்கு, அதனால எப்பயுமே அதை நினைச்சிட்டே இருப்பேன்.
ஓ
அதனால
ஓகே. இப்போ உங்களோட கேள்வி?
இப்ப வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து எப்படி இருப்பாருன்னு தெரியல, அது ஒண்ணு. அவரு நல்லா இருக்கணும் கடைசி வரைக்கும், அது ஒண்ணு.
ம் ம்
இன்னொன்னு வந்து என் லைஃப் இதுக்கு மேல எப்படி போயிட்டு இருக்கும், இது வரைக்கும் நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தது, இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை.
ஓகே அம்மா, இப்போ நீங்கள் வந்து என்னோட ஒரே ஒரு கேள்வி, அஸ்ட்ராலஜியை ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ நீங்கள் வந்து மதுரைக்கு போகிறீங்கன்னு வைங்களேன், நேராக போகிறீங்க, நேராக தஞ்சாவூர் பஸ் ஏறி அப்படியே நான் மதுரைக்கு போகணுன்னு டிக்கெட் எடுத்தால் அவங்க கூட்டிகிட்டு போய் விடுவாங்களா என்ன? கிடையாது.
இல்ல, கண்டிப்பா கிடையாது.
உங்களோட டெஸ்டினேஷன் நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணுமா. எப்போவுமே இந்த மனதிற்கு என்னன்னு கேட்டிங்கன்னா சரியான ஒரு விஷயத்தை நாம தான் வழிகாட்டணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுது இல்லையா? இன்றைக்கி என்ன சாப்பாடு வைக்கலாம், இன்றைக்கி என்ன பண்ணலாம், நீங்கள் தானே முடிவெடுக்கிறீங்க.
அது என்னமோ ஒன்று அப்படியே வைக்கிறோம், அது பாட்டுக்கு வர்றது வரட்டும், நம்ம எடுத்து சாப்பிட்றலாம், அப்படி பண்ண மாட்டோம் நம்ம. கரெக்டாக? இன்றைக்கி சாம்பார் வைக்கிறோம், ரசம் வைக்கிறோம், இல்லைன்னா இந்த பொரியல் வைக்கிறோம், அந்த நீங்கள் நீங்கள் முடிவு எடுக்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
கடவுள் வந்து பகவான் உங்ககிட்ட கொடுத்துருக்காரு. அதனால தான் உங்கள் கடமையை செய் அப்படின்னு உங்ககிட்ட ஒரு ஒரு அழுத்தமாக சொல்கிறார். நீ கடமையை செய்யணுங்கிறார். செய்யாட்டி முடிஞ்சுது, பலனை எதிர்பார்க்கவே வேண்டாம், தானாக நடக்கும்னுவார். நீங்கள் ஒன்றுமே கிடையாது. நான் நல்லா இருப்பேன், நல்லா வருவேன், நல்ல மாற்றம் வருவேன், என் லைஃப்பில் வந்து நான் சக்ஸஸ் ஆவேன். எத்தனை பேர் என்னை கிண்டல் கேலி பண்ணால் சிரித்தாலும் அவள் முன்னாடி ஜெயிச்சு காமிப்பேன். இவருடைய ஆரோக்கியம் நன்னா வேணும், நல்லா வரும் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் கிரியேட் பண்ணி பாருங்க. அதுக்குண்டான மருத்துவர் வருவாங்க, அதுக்குண்டான நபர்கள் உங்களை சுற்றி வருவாங்க, அதற்குண்டான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, இன்னைக்கு கூட ஏதோ ஒரு இடத்துல அந்த மாதிரி சிந்திச்சிருப்பீங்க, உங்களுக்கு இந்த கால் வந்து கிடைச்சிருக்கு. ஏன்னா நிறைய பேர் ட்ரை பண்ணும்போது கிடைக்காம இருந்திருக்கு, நீ கிடைச்சிருக்கு. அதனால இந்த அஃபர்மேஷன் மட்டும் மனசுல எப்பவுமே வச்சுக்கோங்க, சக்ஸஸ் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும், கவலையப்பட வேண்டாம். அதனால ஜாதகம் ஒரு பக்கம் வச்சுக்கலாம், இந்த மனதை தெளிவுபடுத்திட்டா போதுமா.
நன்றி மழை தமிழுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், ராசி பலன்கள் நிகழ்ச்சி. உங்க பேர் சொல்லுங்க.
பெரியசாமி மேடம், பெரிய குளத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரி சரிங்க ஐயா, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காண்டி கேட்குறேன் மேடம்.
உங்க வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
எனக்கு முப்பத்தி நாலு வயது மேடம்.
சரி.
ரிஷப ராசி மேடம்.
ம்.
ரோகிணி நட்சத்திரம்.
சரி, லக்னம்?
லக்னம் தெரியல மேடம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார்.
என்ன கேள்விங்க?
சார் எனக்கு நேரம் எப்படி சார்?
நேரம் எப்படி இருக்குன்னு கேட்குறீங்களா?
ஆமாம் சார்.
ஏன் பத்து வருஷமா டைம் சரியில்லையா என்ன?
ஆமாம் சார், அதே மாதிரி தான் சார். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் துன்பத்தை வருது இல்லை, ஆகும் அண்டவே இல்லை.
நீங்கள் மேடம் அப்படின்னு சொல்லி சத்தமாக கேட்டோன்னா அவங்க பேசாமல் எங்கிட்ட கால் கொடுத்துருவாங்களாட்டிருக்கு, பயந்துட்டாங்க. அதனால் கவலைப்படவே வேண்டியதில்லை, நல்லா இருக்குது டைமு.
அப்படியா சார்?
இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து ரெண்டாம் இடத்துக்கு மாறுவார். மாறும்பொழுது இந்த மே மாதத்துக்கு மேலே உங்களுக்கு ஒரு அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எப்போ முடியுதோ சுவாமி மலை மட்டும் போயிட்டு வாங்க, முருகனை போய் தரிசனம் பண்ணுங்க, முடிஞ்ச ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு பெரும் மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க, அதுவும் உங்களுக்கு ஒரு பெரும் பாக்கியமாக அமையும். கவலைப்பட வேண்டாம்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ.
வணக்கம் சார், உங்க பேரு?
ஹலோ மேடம், மாரிப்பன் பேசுகிறேன்.
சரி, எந்த ஊர்ல இருந்து சார்?
சார் திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க.
திருப்பூர்ல இருந்து. யாருக்கா கேக்குறீங்க?
ஆ சார் எனக்கு சார்
உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
அறுபத்தி ஏழு மேடம்.
அறுபத்தி ஏழு. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆமாங்க. கும்பராசி மேடம்.
ம்.
சனி நட்சத்திரம்.
சரி.
தனுசு லக்கணங்க.
தனுசு லக்னம்.
ஆமாங்க
உங்க கேள்வியை கேட்கலாம் சார்.
மேடம்.
வணக்கம் சார், சொல்லுங்க.
ஆ வணக்கம் சார். வணக்கம் சார். ரெண்டு வருஷம் சார் ரொம்ப கஷ்டம் இருக்குது சார்.
ம், எந்த வகையில் கஷ்டம்னு நினைக்கிறீங்க?
ஹலோ
வேலையா, பணமா?
சார். இங்கே ஆமாம் சார், எல்லாத்தையுமே எல்லாம் செய்வனே இவனே வச்சு சார் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுங்க சார். கண்ணில் ரத்த கண்ணீர் விட்டுச்சு சார்.
ம்
அதுக்கு என்ன சார் பண்ணுறது?
ம் என்ன உடம்பு ரீதியான உபாதைகள் ஏதாவது இருக்கா?
ஹலோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
ம் அப்புறம் என்ன கவலைப்படுறீங்க?
சார் அதான் செய்வனை வச்சு சார் ஏற்கனவே ஓடிட்டு இருக்கு சார்.
ஓ ஓகே, செய்வினை சம்பந்தமான பயம் இருந்துட்டு இருக்கு இல்லையா?
ஹலோ ஏ.
பொதுவாக ஜாதகத்தில் மூணாம் இடம், அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது இந்த மாதிரி பய உணர்வுகள் நிறைய இருக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ம் ம்
கும்பராசிக்கு இப்போ ஜென்மசனி, இந்த ஜென்மசனி முடிய போகுது.
சரி
அந்த முடியிற காலகட்டத்தில் இந்த மாதிரி பயம் வந்து மற்றவர்கள் இதை பண்ணாங்க அதை பண்ணாங்கன்னு இருக்கும். நான் இதை வந்து நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல, நான் இருக்குன்னு சொல்ல. ஸோ இதை என்ன பண்ணணும்னா, நீங்கள் மாசாணி அம்மன் கோயில், பொள்ளாச்சியில் மாசாணி அம்மன் கோயில் போயிட்டு வாங்க. சோட்டானிக்கரை பகவதி அம்மனை போய் பார்த்துட்டு வாங்க. பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை வந்து புரோக்ஷணம் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஒரு பெரும் பா ஒரு பெரும் மாற்றத்தை கொடுக்குற அளவுக்கு இருந்துன்னு இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் விட்டுட்டு அப்பாற்பட்டு வாங்க. நீங்கள் ஜெயிக்கணும் லைஃப்பில். நம்ம வந்து சம்பாதிக்கணும், குடும்பத்தில் பெரிய மாற்றம் வரணும். ஏதாவது கெட்ட விஷயங்கள் கெட்ட பழக்கங்கள் இருந்தால் அதுலேருந்து வெளியிலும் இருக்கணும். இதெல்லாம் மனசில் வச்சுட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்கள் கூடி வரும். நன்றி, நமஸ்காரங்கள்.
சார், இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை எப்படி இருக்கு? பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கான ராசி பலன்களை சொல்லிடலாம்.
இன்னைக்கு தேதி இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் திருநாள் வெள்ளிக்கிழமை.
இருபத்தி எட்டு. ம் அஞ்சு. ம்
இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பூரட்டாதி நட்சத்திரம் இன்னைக்கு நைட்டு ஒம்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்றைய தினத்தில் நடக்குது. மீன ராசியில் இன்னைக்கு சந்திர பகவான் பிரயாணம் பண்ணுறார். இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா சதுர்தசி இரவு ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம். அதுக்கப்புறம் அமாவாசை இன்றைய தினத்தில் நைட்டுக்கு மேலே அமாவாசை ஆரம்பிக்கிறது.
ம் சரி.
சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம் மகா ஆயில்ய நட்சத்திரம் கடகராசிக்கும், மகா நட்சத்திரம் சிம்ம ராசிக்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருந்துன்னு இருக்கு. இன்றைய தினத்தில் நல்ல நேரம் ஒம்பது டு பத்து பத்தரை நல்ல நேரம், பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம், மூணு டு நாலரை யமகண்டம்.
ம் ம்
சார் இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் நைட் அமாவாசை ஆரம்பிக்கிறது. நாளைக்கு காலையில் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கறது, குலதெய்வ கோயிலுக்கு சில பேர் போயிட்டு வருவாங்க, சிவாலயங்களுக்கு போயிட்டு வருவாங்க.
ம்
இதுக்கெல்லாம் ரொம்ப உகந்த நாளாக நாளைக்கு இருந்துருக்கு.
சரி.
இன்றைய தினத்தில் சதுர்த்தசி பெரிய நிறைய விஷயங்கள்லாம் நம்ம யதார்த்தமாக பண்ண மாட்டோம். பூரட்டாதி நட்சத்திரம் முடிஞ்சு இன்னைக்கு இரவு வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. குருவுடைய நட்சத்திரம், அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், பெரிய சாதகமான நட்சத்திரம் கூட இன்றைய தினம். சரி, இன்றைய தினத்துக்கு உண்டான பனிரெண்டு ராசிக்கு பலாபலன் பார்க்குறோம். நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்க Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கிற பலன்கள். மேஷ ராசி நண்பர்களுக்கு விரயங்கள் இருக்கும், ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, பிரயாணங்கள் இருக்கும். ஒன்று நடக்கலை ஒன்று நடக்கும், ஒன்று நடக்கும் ஒன்று நடக்காது, இப்படி ஜிக்ஸாக் மாதிரி ரெண்டு பக்கம் இப்படி இருந்துட்டு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும்.
ம் ம்
இன்றைய தினத்தில் குழப்பங்கள் இருந்தால் அந்த காரியத்தை பண்ணாதீங்க. பெரியவங்க கிட்ட கேட்டு பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கும். முருகப்பெருமான் வழிபாடு வெற்றியை தரும். ரிஷபராசி என்பர்கள் நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதிப்பேன். கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் இனிமேல் நான் ப நான் வேணால் பைய தூக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வருவேன். அங்கேருந்து குடுகுடுன்னு ஒன்று வந்து எப்படி இவ்வளோ பைய தூக்கிட்டு வந்தேன், கொஞ்சம் தூரம் தான் தூக்கிட்டு வந்திருப்பேன். அப்போ தூக்கிட்டு வந்தவங்களுக்கு பலன் இல்லை. அந்த மாதிரி நல்லா சாதுரியமாக சில காரியத்தை சாதிக்கக்கூடிய நாளாக இருக்கும்.
ம் ம்
ஸ்கூல் படிப்பு, இடமாற்றம், டியூஷனு, எதுனும் கலைகள் கற்றுக்கிறது, ஆன்லைனில் படிக்கிறது, இது போன்ற விஷயங்களுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். சிவ வழிபாடு மகத்துவமான வழிபாடு. மிதுனராசி நண்பர்கள் தொழில் ரீதியான விஷயங்களை பற்றி சிந்திக்கிறது, முக்கிய நபர்களை சந்திக்கிறது, மிகப்பெரிய ஆட்கள் மிகப்பெரிய விஷயத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு வேலை கிடைக்கும், அதன் மூலமாக பணம் வரும். முயற்சி பண்ணி நடந்தது அப்படின்னா சக்ஸஸ், அது நடக்கலைன்னா தடங்கள் இருக்கும். அப்போ இல்லைங்கிற வார்த்தையை மட்டும் இல்லாமல் நடக்கும் நடக்கும்னு முயற்சி பண்ணி பாருங்கள், சக்ஸஸ் கூடி வரும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, லாஜிஸ்டிக் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அமோகமான வெற்றி உண்டு. வழிபடக்கூடிய தெய்வம் காமாட்சி அம்பாள். கடகராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். ஆயில நட்சத்திரத்துக்கு விசேஷம் இல்லை. மற்றபடி புனர்பூசம் பூச நட்சத்திரத்துக்கு நன்னா இருக்குது. இருப்பினும் கடகராசி இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கணும். மற்றவா சொல்லக்கூடிய விஷயத்தை காதில் வாங்கியும் வாங்காமல் இருக்கணும். அதாவது கெட்ட விஷயத்தை நல்ல விஷயமா இருந்தால் வாங்கிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். பெருமாள் வழிபாடு மகத்துவத்தை கொடுக்கும். சிம்மராசி நண்பர்கள் மகா நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், பூரம் உத்தர நட்சத்திரத்துக்கு பிரமாதமாக இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு படத்தில் கவுண்டமணி சார் சொன்ன மாதிரி காலையில் கிளம்பினேன், ராமசாமி கொடுத்த பணம் போச்சாட்டிருக்க அப்படின்னு ஃபஸ்ட்டு காலில் அடிபடும், பஞ்சர் ஆகும், இப்படி ஒவ்வொன்றா நடக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு என்னமோ ஒன்று தெரியல, ஒவ்வொன்றா நடந்துட்டு இருக்கு. அப்போ நெகட்டிவாக இருக்குன்னு சொன்ன உடனே நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. இன்றைக்கி எங்கேனும் அப்படியே வெளியில் போயிட்டு வர்றது, ரொம்ப அதிகபட்சமான இது வலுவை எடுத்துக்காமல் இருந்துக்கிறது மகா நட்சத்திரத்துக்கு சிறப்பு. பூரம் உத்தரத்துக்கு ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கும். நிறையா நினச்ச காரியங்கள்லாம் நடக்கும். இன்றைய தினத்தில் முடிவெடுக்கிறதை தவிர்த்துக்கணும். வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. கன்னிராசி நண்பர்களுக்கு நல்ல நாள். திருமண காரியம் கைகூடும். மாப்பிள்ளை பொண்ணு பார்த்தது, ஜாதகம் பொருந்தினது, ஆ ஓ பிரமாதம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைய தினத்தில் கூடி வரக்கூடிய நாளாக இருக்கும். மளிகை கடை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, மிகப்பெரிய நிறுவனம், எலக்ட்ரானிக் சம்மந்தமான வேலை, எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான வேலை, எந்த வேலை கிடைச்சாலும் பண்ணுவேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு மல்டிபிள் ஒர்க் எடுத்து பண்ணுறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். வெளிநாட்டில் இருக்கிறவா, தவிச்சுன்னு இருக்கிறவா, இடம் இல்லையேன்னு வருத்தப்பட்ட வாழ்க்கை எல்லாமே சௌகரியமாக அமையும் பிறருடைய ஹெல்ப்போட. இன்றைய தினத்தில் தட்சிணாமூர்த்தி சுவாமி வழிபாடு வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு நீங்கள் பார்த்தோன்னே கணிச்சிடுவேன், பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். வேலை இல்லைன்னு சொல்கிறவளுக்கு வேலை கிடச்சிரும். வேலையை விட்டு அமிச்சாங்களா அதே இடத்துல திருப்பி கூப்பிடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மீடியா சம்மந்தமாக, ஆங்கரிங் சம்மந்தமாக, நியூஸ் ரீடர் சம்மந்தமாக, ரிப்போர்ட்டிங் சம்மந்தமாக, கேமரா சம்மந்தமாக, மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ப்ளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். பண வரவுகள் கூடி வரும். விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அமோக வெற்றி உண்டு. இன்றைய தினத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு மன திருப்தி தரும். விருச்சிகராசி நண்பர்களுக்கு இடமாற்றம் வெற்றியை தரும். ரொம்ப நாள் மாறணும் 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 அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு மாறிடுவேன். பழைய வாகனத்தை கொடுத்து புதுசாக வாங்குறது. ரொம்ப அன்பானவா பிரியமானவா சந்திப்பேன். குழந்தைகளுக்கு வேண்டிய எதுவும் வாங்கி கொடுக்கணும். குழந்தைகளை பார்க்கறதுல ஒரு பெரிய திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். அவள் அப்படியே சாப்பிட்றதை பார்த்து அப்படியே ரசிப்பேன். அவள் விளையாடுறதை பார்த்து அடா அப்படின்னு சந்தோஷப்படுவேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு பெற்றவர்களுக்கு குழந்தை மட்டும்தான். ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு ஜெயிச்சு வந்துடுவேன். இன்றைய தினத்தில் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு தட்சிணாமூர்த்தி சுவாமி வழிபாடு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். தன்வந்திரி வழிபாடு ஆலோகத்தை கொடுக்கும். தனுசு ராசி நண்பர்களுக்கு வீடு, இடம், பொருள், வாகனங்கள் அமோகமாக அமையும். கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும். கடனுக்காக கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. நல்லவர்களை சந்திப்பில் வெற்றிகள் கூடி வரக்கூடிய நாளாக இருக்கும். நினைச்ச உடனே அந்த நபரை சந்திப்பாங்க, இல்லை கால் பண்ணுவாங்க. இன்ட்யூஷன் பயங்கரமாக, டெலிபதி பயங்கரமாக ஒர்க் ஆகும் உங்களுக்கு. கலைகள்லாம் கற்றுட்டு இருக்கவங்களுக்கு வெற்றிகள். ஆன்மீக ரீதியாக சில சாகசங்கள், அதாவது தியானம், ஆசனங்கள், சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தனுசு ராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகரத்துக்கு இன்றைக்கி நல்லா இருக்கு. ஆனால் சில டென்ஷன்ஸ் அப்பப்போ வரும், கோவம் வரும், டக்குன்னு திட்டிடுவேன். அதுக்கப்புறம் அவள் வேலையை விட்டு நின்றுவாளுன்னு பயந்து நீங்களே என்ன சமாதானமாக பேசுவேன், கோவிச்சுன்னு பேசுவேன். அதுக்கப்புறம் திருப்பி அவள் எதாவது நினச்சிக்க போகிறான்னு சமாதானமாக பேசுவேன். இப்படி ரெண்டுமே இன்றைய தினத்தில் நடக்கும். சில நேரம் அப்படியே படுத்துக்கலாமா, ரெஸ்ட்டு ஆ வேண்டாம், நம்ம வேலை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வேலை இருக்கும். தூங்கும்போது தான் ஃபோன் வரும். ஃபோனை மியூட்டும் பண்ண மாட்டேன், அதேமாதிரி தூங்கவும் மாட்டேன். இப்படி ரெண்டுமே இருந்துட்டு இருக்கும். அப்புறம் தலைவலி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ தவிக்கிறது உண்டு. நியூஸ் பேப்பர் சம்மந்தமான கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதாவது ப்ரெஸ்ஸில் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். மகர ராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் ஐயப்ப சுவாமி வழிபாடு வெற்றி தரும். கும்பராசி நண்பர்களுக்கு பண வரவுகள் உண்டு. எத்தனை நாள் ஃப்ரீயாக பண்ணுறது, ம் இனிமேல் எனக்கு என்ன நான் அப்படின்னு யோசிக்கணும். செல்ஃபிஷாக இருந்தால் தான் சார் நடக்கும், சும்மாலாம் கிடையாது அப்படிங்கிற யோசனைகள் இருக்கும். ஹெல்த் ட்ரீட்மெண்ட்டு, மருத்துவர் சொன்னதை கடைபிடிக்கிறது, உணவு பிடிச்ச உணவை வாங்கி சாப்பிட்றது, அதேமாதிரி ஃபுட் ஸ்டால்லாம் ஓப்பன் பண்ணுறது, புது பிஸ்னஸை பற்றி சிந்திக்கிறது, பதவியை பற்றி சிந்திக்கிறதுக்கெல்லாம் நல்ல நாள் இன்றைய தினத்தில். வழிபடக்கூடிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு. மீன ராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்பு. ரெண்டு விஷயம் சொல்கிறேன். டைம் நல்லா இருந்ததுன்னு வைங்களேன், ஜாதகத்தில் தசா புத்தி அந்தர சூக்ஷமம் எல்லாம் சூப்பராக இருந்ததுன்னா மீனராசி இன்னைக்கு பயங்கர ஐடியா, பயங்கர ஐடியா மணியாக மாறிடுவாங்க. யார் கேட்டாலும் ஒரு ஐடியா, அதாவது எனக்கு என்ன தோணுதுன்னா அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுப்பாங்க, அது சக்ஸஸாக முடியும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப உம்முன்னு இருப்பா. யாராவது யதார்த்தமாக டெய்லி பேசுகிறவா ஜோக் அடித்து பேசா கூட கிண்டலா ஜோக்கா ஆ அப்படின்னு சொல்லி கோவப்படுவேன். ஏன் இன்னைக்கு டப்புன்னு கோவப்படுற, எது இரிட்டேஷன் ஆகுறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்படி இருப்பீங்க, இப்படி இருப்பீங்க. நினச்ச காரியம் சாதிக்கவில்லை, ஒருத்தர் திருப்பி திருப்பி கேள்வி கேட்டால் பிடிக்காது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
சார், இது ஒரு கேள்வி ரொம்ப நாளா இருக்கு.
ம்
ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த டாக்டர்ஸ் நிறைய படிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்ஜினியர், எங்க பார்த்தாலும் இன்ஜினியர் வீடு இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தது. ஐடி ஃபீல்டு பூம் ஆச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு கவர்மெண்ட் வேலை பூம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஐடி ஃபீல்டு பூம் ஆச்சு. இப்போ ப்ரெசென்ட் பாத்தீங்கன்னா ஏஐ வந்து இப்போ ஃபியூச்சரிஸ்டிக்கா இப்போ எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்த ஒரு டீகேட்ல வந்து அதுதான் இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி வேற வேற விஷயங்கள் வந்து இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து பூம் ஆகும்போது கிரக ரீதியா அதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா?
கண்டிப்பாக நூறு பர்சன்ட் இருக்கும்.
ம்
நீங்கள் இந்த வருஷ பலன்கள் நம்ம சொல்லுவோம், நிறைய அஸ்ட்ராலஜர்லாம் உட்காந்துட்டு சொல்கிறத புதியுகத்தில் பார்த்துருப்பேன்.
ஆமா. ம் ம் ம்
அப்போ இந்த வருஷத்துக்கு நாயகன் யார், அரசு யார், அதே மாதிரி மந்திரி யார் அப்படி சொல்லும்போது இந்த வருஷத்தில் எது நன்னா இருக்கும் இப்படியெல்லாம் சொல்லுவோம்.
சரி. ம் ஆ
அப்போது புதனுடைய ஆதிக்கம் நிறையா இருக்கும் பொழுது கம்ப்யூட்டர் சம்மந்தம் ஃபீல்டு, டெக்னாலஜி சம்மந்தமான விஷயம் இதெல்லாம் சூப்பராக வரும்.
ம். சரி. ஓகே.
அதேமாதிரி சூரியன் அண்ணா வரும்பொழுது நிறைய பேருக்கு பாலிடிக்ஸ் சம்மந்தமான எண்ணம் வரும்.
ம்
புது புது தலைவர்கள் உருவாகுவாங்க.
ம்
புது புது நபர்கள் பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாகும்.
சரி.
பொது விஷயங்களில் நிறைய இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாகும். சந்திரன் நிறையா இருக்கும்போது வெளிநாடு வாய்ப்பு, உடனே நம்ம போனோம்னா இப்போ உடனே விசா தான், அங்கே உடனே போயிடலாம் அப்படிங்கிற வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள்லாம்
ம். ஒரு டைம்ல அந்த ஆன்சைட் போறது ஒரு குரூப் நிறைய இருந்தாங்க.
அதெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்கும். இந்த கோவிட் டைமில் பண்ணிங்கன்னா ஆன்லைன் கிளாஸஸ் நிறையா இருந்திருக்கும்.
ம். ஆமா ஆமா.
எக்கச்சக்கமாக ஆன்லைன் கிளாஸஸ், ஆன்லைன் பிஸ்னஸ் ஜாஸ்தியாக இருந்துகிட்ருக்கும்.
ம். ஆமா.
ஸோ இந்த மாதிரி ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் வருது பார்த்தீங்களா.
ம்.
சில டைம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேலையை விட்டுட்டு விவசாயம் பார்க்க போயிடலான்னு சொல்லுவாங்க.
ஆமா.
தோட்டம், வீட்டு மாடி தோட்டம்.
ம் ம்.
இடையில கொஞ்ச நாளுக்கு முன்னாடி
ஆமா, இந்த இயற்கை வாழ்வியல் அப்படின்னு சொல்லி போனாங்க,
நிறையா படம் வந்ததுக்கப்புறம் படத்தில் பார்த்து கூட நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
பண்ண ஆரம்பிச்சாங்க. ம்.
அப்போது அந்த அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் சம்மந்தப்படும் போது அது குரு கூட இருக்கும்பொழுது இந்த மாதிரி விஷயங்கள் அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த கிரகங்களுடைய வலு ஜாஸ்தியாகும்ல, பவர் ஜாஸ்தியாகும்.
ம். சரி சரி. ம்.
அதை சார்ந்த விஷயங்களுக்கு பூம் ஆகிடும்.
ஓ.
இடையில பார்த்துட்டிங்கன்னா இந்த ட்ரேடிங் எல்லாம் பயங்கரமாக இருந்தது.
ஆமா
ட்ரேடிங் நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரேடிங், நீங்கள் யூடியூப் எடுத்து எதை பார்த்தீங்கன்னாலும் ட்ரேடிங்.
ஆமா.
இதில் தான் நான் வந்து இத்தனை கோடி சம்பாதிச்சேன், இதில் தான் நான் இத்தனை கோடி இழந்தேன் இருக்கப்பா.
ம் ம். ஆமா ஆமா.
அந்த கிளாஸஸ் எக்கச்சக்கமாக பார்த்துருப்பாங்க, போயிருப்பாங்க.
ம் ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அடுத்தது கண்டுபிடிச்சிட்டாங்கங்க.
ஏ. ம்
அந்த மாதிரி நிறையா இப்போ வந்து அந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த கிரகம் வலு பெறும் பொழுது அந்த சப்ஜெக்டுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே வலுப்பெறும், அந்த தொழிலெலாம் வலுப்பெறும், மக்கள் அதை நோக்கி ஈர்ப்பாக போவாங்க.
ம். இருப்பாங்க. அது அது வந்து நம்ம அந்த விதியை மாற்றவே முடியாது இல்லையா?
இது அப்படிதான் நடக்கணும்.
நடக்கணும். ம்.
நடக்கலைன்னா தான் பயந்துக்கணும்.
சரி, அப்போ அவ அதுதான் அந்த அமைப்புனா அதை சார்ந்து தான் நம்மளும் போயாகணும்.
அதை சார்ந்து தான் அவங்களுக்கு அதில் நான் சொல்லுவாங்களே இடையில நான் இந்த காலகட்டத்தில் இதை சம்பாதிச்சது தாங்க பயங்கரம் அப்படின்னுவாங்க.
ம். ஆமா
சில டைம் ரியல் எஸ்டேட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரியல் எஸ்டேட் ஒன்றுமே இல்லை சார், ரியல் எஸ்டேட் நான் வந்து ரியல் எஸ்டேட்லாம் சார் ஜெயிச்சேன்னுவாங்க.
ஆமா ஆமா ஆமா
ஸோ அது மாதிரி இன்டீரியர் டெக், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்னா பா ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்னு எல்லாருமே சொல்லுவாங்க.
ஆமா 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 ஆமா. ஈவென்ட் மேனேஜ்மெண்ட். ம் ம்.
ஸோ அந்த அந்த பிளானட் வலு பெறும்போது இன்னொன்று உங்கள் ஜாதகம் இருக்குது பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமா,
எனக்கு எது சேரும், எனக்கு எது ஒர்க் அவுட் ஆகும்.
கரெக்ட்.
ஒருத்தர் ஐம்பத்தஞ்சு வயசுமா ஜாதகம் பார்க்க வரும்போது அவர் சொல்கிறாரு, சார் ஃபிஃப்டி ஒன் வரைக்கும் நான் எல்லாத்தையும் தோத்தேன், இந்த நாலு வருஷம் எனக்கு சம்பந்தமே இல்லாமல் நான் வந்து ஒரு காரியம் பண்ண ஆரம்பித்தேன், மிகப்பெரிய பலன்கள் கிடைக்குது.
சரி சரி. ம்.
ஓ அப்படியா சார், என்ன சார் அப்படியா சார்னு சொன்னீங்க, நான் ஐம்பது வயசுல உங்ககிட்ட வந்து நீங்கள் தான் சொன்னீங்க, நான் ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்கேன்னு.
ஓ ஓகே.
ஸோ அதுதான்
இப்போ இதை பத்தி பேசும்போது தொழில், யாருக்கு வந்து தொழில் நல்லா சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்? ஏன்னா நிறைய பேர் வந்து ரீச் ஆறாங்க, சில பேர் வந்து எவ்வளோ முட்டி மோதினாலும் நிறைய காசை லாஸ் பண்றாங்க, நிறைய வந்து வீண் விரயம் நிறைய நடக்குது, எனர்ஜி நிறைய போகுது. ஸோ இது என்ன மாதிரியான அமைப்பா இருக்கு?
ராசிகளில் கேட்குறீங்களா? அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா கிரகம் ரீதியாக நான் சொல்கிறேன், பத்தாம் இடம் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் தொழில் ரீதியாக.
ஆமா ஆமா. சரி.
It should be connected with the second bhava.
ம் ம்
மனைவி ஒருத்தங்க ஜாதகம் பார்க்க வரும்போது அவங்க சொன்னாங்க, அவங்க கணவர் நல்லா சம்பாதிப்பார் சார், இவரால் வாழ்ந்தவங்க நிறைய பேர்.
ம். சரி. ம்.
பட் என்ன இருக்குன்னு கேளுங்களேன், இல்லை கேளுங்களேன் கேளுங்களேன், நான் எப்படிமா அப்படி கேட்க முடியும்?
ம். சரி.
அப்போ அவரே சொல்கிறார், சார் ஒன்றும் இல்லை. அந்த ஒரு படத்தில் வடிவேல் சார் சொன்ன மாதிரி இப்படி ரெண்டு ஜோப்பையும் அப்படின்னு வரல, அந்த மாதிரி ஒன்றும் இல்லை சார், இப்படி எங்கள் லைஃப் போயிட்டுருக்கே சார்னா அது வந்து ரெண்டாம் இடம் கூட கனெக்ட் கிடையாது.
அந்த மாதிரி. ம். ம் ம்.
சில பேர் பேர் பெத்த பேருன்னுவாங்க, பெரிய பேராக இருக்கும், அந்த பேருக்காகவே செலவு பண்ணுவாங்க சில பேர்.
ஆமாம், புரியுது.
அப்போ அவங்களுக்கு லக்னத்து கூட கனெக்ட் பண்ணியிருக்கு, ரெண்டாம் இடத்து கூட கனெக்ட் இல்லை.
ம் ம்.
சில பேர் என்ன சம்பாதிச்சா வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே செலவாயிடும்,
செலவாயிடும்.
பெரிய கான்டாக்ட்ஸ் எல்லாம் இருக்கும், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
சரி, பிரயோஜனம் இல்லை.
அவங்களுக்கு பன்னெண்டாம் இடத்து கூட கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ எல்லாம் இருந்தும் ஃபெயிலியர் அப்படின்னு அவங்க சொல்ல முடியுது.
ஓகே.
சில பேருக்கு ஒன்றுமே இருக்காது, பட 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 படன்னு ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க.
ம் ம்.
அது அவங்க ஜாதகத்தில் கரெக்டாக பத்தாம் இடம் ரெண்டாம் இடத்து கூட கனெக்ட் பண்ணி சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நாலாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துக்கு உண்டான திருப்தி ஸ்தானத்து கூட கனெக்ட் ஆயிடுச்சுன்னா பிரமாதமாக தசா புத்திமா, ஒரு ஜாதகத்தில் தசா புத்தி மட்டும் கரெக்டாக அமைஞ்சதுன்னு வைங்களேன், நம்பிக்கை இருக்கோ இல்லையோ நீங்கள் ஜெயிச்சிருவீங்க.
தசா புத்தி. ம். சரி, இப்போ தசா புத்தி சரியா இல்லை. இப்போ உங்ககிட்ட நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வந்திருப்பாங்க.
ம் ஆமாம்.
நான் சக்சஸ் ஆகியே ஆகணும், நீங்க தான் எனக்கு ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரியான ஜாதகத்துக்கு நீங்க என்ன மாதிரியான கைடன்ஸ் கொடுக்குறீங்க?
இதை சொல்லும்போது உங்களுக்கு சொன்ன நம்ம நிகழ்ச்சியை எப்படி கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்கன்னு நான் இப்போ ஒரு மூ ரெண்டு வாரத்துக்கு போன வாரமும் முந்தின வாரத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொன்னேன்.
ம். ம். சரி.
என்னென்னா, ஜாதகம் நல்லா இருக்கிறவங்க, நல்லா இல்லாதவங்க, டைம் சரியில்லாதவங்க வர வேண்டாம், டைம் நன்னா இருக்கிறவங்களும் பார்த்தாகணும்னு நான் சொன்னேன்.
ம். ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
போன வெள்ளிக்கிழமை என்னமோ சொன்னேன். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நிறைய பேர்
ம். ம்.
சார் என்னோட டைம் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள், இதை பார்த்துட்டு அத்தனை பேர் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க.
ம். ஓ,
என்னோட டைம் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள் சார், எனக்கு பத்து குறைகள்லாம் கிடையாது, ஆனால் நீங்கள் நிகழ்ச்சியில் சொன்னீங்கல்ல அதனால் நான் கேட்குறேன் சார் அப்படின்னு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க.
இல்லை. ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப கஷ்டகாலம், தசாபுத்திலாம் சரியில்லை, இந்த மாதிரி நிறையா ஜாதகம் நான் பார்த்துன்னு இருக்கேன்.
ம் ம். ம் ம்.
பார்க்கும்பொழுது என்ன பண்ணுறது, அவங்களுக்கு ஒரு பர்ஃபெக்ட் ஐடியா. அதாவது எப்போவுமே இந்த ஒன்பது கிரகங்கள் வந்து ரொம்ப நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும்.
ம். சரி.
அட்லீஸ்ட் ஒரு இருபது பர்சன்ட் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும்.
ம் ம்.
நீங்கள் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் பண்ணுறதுக்கு எத்தனை நாள் எடுத்திருக்காருன்னா ஆறு நாள் சஷ்டி விரதத்தை எடுத்திருக்காரு.
ம். எடுத்திருக்காரு. ம்.
அதே மாதிரி பார்த்துட்டோம்னா கிருஷ்ண பரமாத்மா பார்த்துட்டோம்னா எட்டாவது குழந்தையா பிறக்கிறார்.
ம்.
ஏழாவது குழந்தை மாயை மாயை கொல்லலை, அப்போ எட்டாவது குழந்தையாக பிறக்கார்.
சரி. ம். ம்.
அப்போ ஏழு பேருக்கு அவகாசம் கொடுத்துருக்காரு அவர்.
கரெக்ட்.
அந்த மாதிரி எப்போவுமே நமக்கு ஒரு ஒரு கிரகங்கள் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டாவது ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும்.
இருக்கும்.
அப்போ அதை அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அதை இன்னும் வலுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுப்பேன்.
ஓகே. அந்த டுவெண்ட்டி பர்சன்ட்ல தான் மேஜிக் இருக்கு.
ஆ அதுதான்.
சூப்பர். ஸோ இன்றைய நிகழ்ச்சியில் பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கான ராசி பலன்களை சொன்னீங்க. நீங்கள் சொல்லும்போது ஃபர்ஸ்ட் காலரே கேட்டிருந்தாங்க, என்னோட நேரம் எப்படி இருக்கு அப்படின்னு தான் கேட்டாங்க. வேற குறிப்பிட்ட வேற எந்த கேள்வியுமே கேட்கல.
ஆமாம், கேட்கல.
ஸோ நிஜமாவே அது ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கு சார். மிக்க நன்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா. நன்றி, நமஸ்காரங்கள்.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.